Hello guys, welcome to my channel S and S vlogs. நாம் இன்றைக்கி நல்லா சூப்பராக காரசாரமாக கம கமன்னு காரைக்குடி ஸ்டைலில் எண்ணெய் kathirikai kulambu நல்லா சுட சுட சாதத்தை செஞ்சு கம கமன்னு இந்த குழம்பு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போது கடாயில் கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். கத்திரிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே புழுவெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்து வச்சுருந்தேன். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா மேலே மட்டும் கரைஞ்சிரும், உள்ளே சுத்தமாக வதங்கி இருக்காது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கணும் அப்படின்னா சூப்பராக வெந்து வரும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கத்திரிக்காயில் இருக்க எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ கடாயில் இருக்க எண்ணெயில் பாதி எடுத்து தனியாக வச்சுருக்கேன். மீதி இருக்க எண்ணெயில் நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு அளவுக்கு பூண்டு, இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், நல்லா வறுபடட்டும். ஓரளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே ஓரளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம போட்ட முந்திரி, கடலை, தேங்காய்னு எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வறுபடணும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ ஆறிட்டு இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதே கடாயில் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எண்ணெயை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, இதெல்லாமே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்தும் போது வெங்காயம் ஓரளவுக்கு சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக தான் வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஓரளவுக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறமா இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இது ரெண்டுத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி இந்த மசாலா கூட சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதில் நம்ம இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது கூட ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். குழம்பு கொஞ்சம் திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க.
எல்லாமே சேர்த்துட்டு கொதி வர ஆரம்பிக்கட்டும். அப்பப்போ மூடி போட்டு வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறமா ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் விட்டுறலாம். அதனால சூப்பராக இந்த ஓரத்துல எல்லாம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கை நிறைய கொத்தமல்லி இலையை எடுத்து இது மேலே அப்படியே மேலாக்க தூவி விட்டு கிளறி விட்டு இறக்கணும். சூப்பராக எண்ணெய் kathirikai kulambu ரெடி ஆகிடும். இது சாதத்து கூட மட்டும் இல்லாமல் இட்லி தோசைன்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.